அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய நாள் சிறப்புக்குரிய நாளாக அல்லாஹ்வினுடைய பொறுப்பிலே நீங்கள் அந்த நாள் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்று. நல்ல நாள் என்பது அல்லாஹ்வினுடைய பொறுப்பிலே நாம் இருந்துவிட்டால் அந்த நாள் என்பது நமக்கு நல்ல நாளாக அமைந்துவிடும். எந்த ஒரு சோதனையும் இல்லாமல் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பான். ஒரு தாய் கருணையை விட பல மடங்கு கருணையாளன் அல்லாஹ் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய பொறுப்பில் நீங்கள் இருந்தால் அன்றைய தினம் உங்களுக்கு சிறப்புக்குரிய தினமாக இருக்கும். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸு தான் முஸ்லிமிலே ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபு தொழுதவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கிறார். இவ்வாறு அல்லாஹ்வின் பொறுப்பிலுள்ள ஒன்றின் விஷயத்தில் நீங்கள் வரம்பு மீறி நடந்து அது குறித்து அல்லாஹ் உங்களிடம் விசாரணை செய்து அதை உங்களிடம் கண்டுகொண்டதால் உங்களை நரக நெருப்பில் குப்புறத் தள்ளும் நிலை உங்களுக்கு ஏற்பட்டுவிட வேண்டாம் என்று சொன்னார்கள்.